Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு மசியல் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணலாம். நேற்று வீடியோவில் வந்து நான் எதை மிஸ் பண்ணியிருந்தேன்னு சொல்லி கேட்டிருந்தேன். Ranganayaki Vaikuntam five eight five eight seven one ஆ அவங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க.
Seven one.
என்னென்னா, உருண்டைக்கு அரைக்க தான் உப்பு போட்டீங்க, மோரில் கடலை மாவு கலக்கி தண்ணீர் விட்டீங்க, தேங்காய் ஜீரகம் அரைச்சி விட்டீங்க, எந்த கேப்பில் உப்பு போட்டீங்க, கடைசியாக இப்போ மறந்ததை சொல்லுன்னு சொன்னப்போ தான் நான் நான் டேஸ்ட் பார்த்தேன்ல, அப்போ தான் ஆஹா உப்பு போட மறந்துட்டேமே. எப்பவுமே இறக்குனதுக்கப்புறம் தான் நம்ம மோர் குழம்புல எல்லாம் தண்ணி விட்டு போயிடும், ஒரு மாதிரி தண்ணி தனியாக பிரிஞ்சு அந்த தயிர் இதாகிடும். ஏன்னா நம்ம ரொம்ப கொதிக்க வைக்க போகிறது கிடையாதுல்ல, கடலை மாவு வேறு இல்லை கடலைப்பருப்போ சேர்த்து அரைக்கிறதுனால அந்த அதனால நான் வந்து லாஸ்ட்டாக சேர்க்கறதுன்றதுனால மறந்து போயிட்டேன். அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க வந்து ரங்கநாயகி வைகுண்டம் வந்து என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களோட கமெண்ட்டை நான் வந்து காலையிலே பின் பண்ணிட்டேன். நான் அவங்கள போய் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். கருணைக்கிழங்கு மசியல், பிடிகரணை மசியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு பருப்பு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் கருணைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, எப்படி வாஷ் பண்ணாலும் இதில் லைட்டாக மண் இருக்க தான் செய்யும். நான் வந்து ஒரு சின்ன துண்டு புளி போட்டு இதை வேக வைக்க போகிறேன். சப்போஸ் தொண்டையில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அதனால் புளி போட்டு வேக வைங்க. அப்போ தான் வந்து இது வந்து தொண்டையில் பிடிக்காது. இருங்க, நான் திருப்பி ஒரு தடவை வாஷ் பண்ணி இதோட நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்படி இருந்து இப்படி தான் இருக்குது. சரி, இது வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு மசியல் செய்யலாம் காட்டுறேன். இதுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன் நான். ஒரு சின்ன எலுமிச்சக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன் நான். டக்குன்னு ஊறுன்னு சொல்லிவிட்டு இதை வந்து வேக வச்சதை உங்களுக்கு நான் காட்டினேன். புளி போட்டு வேக வைங்க, அப்போ தான் காராது. இப்போ குழம்புக்கு வேண்டியதை தாளிச்சிடலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன். கண்டிப்பாக வெந்தயம் போடுங்க. வெந்தயம் நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன். வெந்தயம் வந்து முதலே தாளிச்சிட்டிங்கன்னா கசக்கவே கசக்காது. உங்களுக்கு வெந்தயமே சாப்பிடும்போது கூட தெரியாது. வெந்தயம் வந்து குளிர்ச்சி, நார்ச்சத்து, சுகரு இந்த மாதிரி இதெல்லாம் விரட்டி விட்டுரும் ஓட ஓட. வெந்தயம், ஆவாரம்பூ இதெல்லாம் வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். ஆவாரம்பூ கஷாயம் போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி வதக்கிடலாம். நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். வெந்தயமும் நல்லா செவக்க வரட்டும். இதை கருணைக்கிழங்கா மசிச்சிடலாம். நல்லா புளியில் சாம்பார் பொடி போட்டு நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்து ஒரு கொதி விட்டால் போதும்.
இப்போ பெருங்காயம் கொஞ்சம் மனசாக கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு ஆறுக்கு கருவேப்பிலையை வந்து சாப்பிடும் போதே சொல்லி சொல்லி பழக்குங்க. தூர போடாத, அதையும் சேர்த்து சாப்பிடு. பச்சை மிளகா வத்தல் இதை தவிர கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து சாப்பிடணும். கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம். இப்போ புளி ஜலத்தை விட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். இதுக்கு வந்து சாம்பார் பொடி ஒரு மூணு ஸ்பூன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும், மிளகோட காரம் தான். நான் மிளகு தான் நிறைய போட்டு அரைப்பேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இது நல்லா கொதிக்க வச்சுருவோம். பின்னாடி சவுண்டு வருது, அதை மைண்ட் பண்ணிக்காதீங்க. கலந்து விட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் எல்லாமே மிக்ஸ் பண்ணுறது தான். கடைசியில் வந்து கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா. பச்சை மிளகா இப்போ வந்து சேர்க்கக்கூடாது, அதனால நான் இஞ்சி மட்டும் லேசாக எண்ணெயில் பொரித்து அதில் சேர்த்துக்க போகிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே கடைசியில் போட்டு தா அதான் சாரி தாளிக்கு, அதாவது மசியலுக்கு என்ன தாளிப்போம்னா பச்சை மிளகாய், இஞ்சி துருவியும் அது ரெண்டையும் எண்ணெயில் தாளித்து கடைசியில் அதை சேர்ப்போம்.
பச்சை மிளகா இல்ல.
எலுமிச்சை பழம் கொஞ்சம் புளிஞ்சிருவோம் லைட்டாக. அந்த ஒரு எலுமிச்சை பழம் ஒரு வாசனை வரும். அந்த மசியல்னால் அப்படி சாப்பிடும்போது அப்படி ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த நாக்கு அன்னதிரேஷம் உள்ளது இதெல்லாம் வந்து இந்த குடல் சம்மந்தமானது எல்லாத்துக்குமே இந்த கருணைக்கிழங்கு ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது தோசைக்கு கூட அருமையாக இருக்கும். தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது ஒன்று தான் வேலை. இது நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் வேக வச்சது எல்லாத்தையும் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். குடிச்சிட்டு இப்போ இது நல்லா பச்சை வாடை போக கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம இந்த வேக வச்ச கருணக்கிழங்கை சேர்த்தலாம். பிடிகரணை, பிடி கருணை. அந்த கருணக்கிழங்க பிடிச்ச மாதிரி அப்படி கையில் கொலக்கட்டை பிடிக்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இதில் நல்லா கலந்துட்டு பருப்பையும் சேர்த்து போட்டுருவோம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஏன்னா இது மசியல்னாலே நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். அது ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் இந்த பருப்போடு சேர்த்து இதை கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கலந்துடலாம்.
இது நல்லா கலந்து ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், தாளிக்க வேண்டியது தான். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு இது ஒரு நல்லா கொதி வரட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சுன்னு அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன். இந்த நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. போதும், இது போதும். இனி தாளிச்சு கொட்டிடலாம், அவ்வளோதான். அதாவது முதலே நம்ம தாளிச்சிட்டோம். இந்த இதை இஞ்சி பச்சை மிளகா, நம்ம பச்சை மிளகா போட போகிறதில்ல, அதனால் இஞ்சி மட்டும் நம்ம எண்ணெயில் தாளிச்சு போட போகிறோம். இந்த இஞ்சியை வதக்குற அளவுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இந்த இஞ்சியும் லெமனும் தான் இதில் ரெஃப்ரெஷிங்காக அந்த ஃப்ளேவர் தரும்ல.
கண்டிப்பாக இதுதான் மெயின். அதாவது மசியல் அப்படின்னாலே எதுக்காக சேர்க்குறாங்கன்னா, இது காரணம் இல்லாமல் சேர்க்கல. இஞ்சி பச்சை மிளகா வந்து நல்லா அந்த வாசனை, எலுமிச்சம்பழம் வந்து எல்லாத்துக்குமே இந்த இஞ்சி எலுமிச்சம்பழம் வந்து டைஜஷனுக்காக தான். இந்த சில இது வந்து சில பேருக்கு வந்து கருணைக்கிழங்கு ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆகும்.
ம். இந்த பருப்போட சேர்ந்து.
ஆ ஆனால் உண்மையிலே குடலுக்கு அது ரொம்ப நல்லது. அது கேஸ் ஆகும் அப்படின்றதுனால இந்த இஞ்சி போடுறதுனால அதெல்லாம் எல்லாத்தையும் விரட்டி விட்டுருவோம்.
ம்.
கொத்தமல்லி இதுதான் ஒன்று ரெண்டு பச்சை கலரில் தெரியுது. ரொம்ப அது வதங்கணும் பொரியணும் அவசியம் இல்லை. லேசாக ஒரு இது பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த இதில் இந்த பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இதில் வந்து குழம்பை பொறுத்த வரைக்கும் உப்பை மறந்துடாதீங்க. உப் இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் உப்பை போட்டுட்டு தான் லெமன் புளியணும். இல்லைன்னா குழம்பு லைட்டாக கசந்த மாதிரி ஆயிரும். எப்போவுமே லெமன் விஷயத்தில் உப்பை போட்டுட்டு தான் லெமன் புளியணும்.
இந்த லெமன் சாதத்துலேயுமே அப்படி தான் சொல்லுவீங்கல்ல?
அப்படித்தான் முத முதல்ல லெமனை புளிஞ்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டோம் கண்டிப்பாக கசந்து போயிடும்.
ஆ. இந்த ரியாக்ஷன் ஆகும்ல.
ஆமாம், இப்போ இதில் லெமன் புளிஞ்சிடலாம். உங்களுக்கு ரொம்ப புளிப்பு பிடிக்காதுன்னா இதில் கொஞ்சமாக புளிஞ்சா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் இந்த பச்சை மிளகாவும் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம்.
வாவ்!
சூப்பரான மசியல் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் நெய் விட்டு இந்த மசியலை தொட்டு, இதுக்கு வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது ரொம்ப இன்னும் கெட்டியாக தான் வைப்பா. நான் வந்து விட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ரெண்டு கரண்டி எடுத்துட்டாலே காலி ஆகிற மாதிரி. எனக்கு எப்போவுமே பெரிய கை தாங்க. எனக்கு எதுனாலும் நிறைய வச்சு தான் பழக்கம். துருண்டு துருண்டுலாம் பண்ண சப்போஸ் கெஸ்ட்டு யாராவது வந்தால் கூட நம்ம வீட்டில் இது இல்லை அது இல்லை அப்படிலாம் யோசிக்கிற மாதிரிலாம் எனக்கு தோணாது. எப்போது எது பண்ணாலும் கொஞ்சம் மிச்சம் ஆகிற மாதிரி தான் பண்ணுவேன் நான். இது மேக்ஸிமம் மாலைத்தப்போ வந்து நம்ம நாங்கள் வந்து பழசெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதனால மேக்ஸிமம் நான் இப்படியே நைட்டுக்குள்ளே காலி பண்ணிடுவேன். தோசைக்கோ அதுக்கோ தொட்டுன்னு கூட நாங்கள் சாப்பிட்ருவோம். நம்ம நார்மல் டேஸில் மிச்சம் ஆனால் கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், ஃப்ரிட்ஜிலே வைக்க மாட்டேன். ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை சூடு ப அதாவது நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை சூடு பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அதை இந்த ஓரத்தில் தான் வச்சுப்பேன். காலையில் எழுந்திரிச்சாலும் அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். இல்லை நம்ம கைமணம் அந்த அன்னபூர்ணி தாய், அந்த மீனாட்சி தாய் கொடுத்தது தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம பார்த்து பார்த்து செஞ்சோம்னா கெடாமல் இருக்கும் அது பத்திரமா. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
வாவ்! <laughs> கொத்தமல்லி மறைச்சிருச்சு.
கையில் விட்டு இந்த யம்மியான டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த கருணக்கிழங்கு மசியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Nandhini's Pantry மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? கருணக்கிழங்கு சின்ன பீஸாக ஒன்று, ஏன்னா கொதிக்க கொதிக்க இருக்குது. பெரிய பீஸ் போட்டோம் வாய் நாக்கு.
அப்படியே வாயிலேருந்து புகை விடுங்க பார்ப்போம். <laughs>
சூப்பராக இருக்குது.
ம்.